V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. சி.பி. ராதாகிருஷ்ணன் வெற்றி, குடியரசு துணைத் தலைவராகிறார். இணையதள செய்திப் பிரிவு. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி.பி. ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் இந்தியாவின் புதிய குடியரசு துணைத் தலைவராக தமிழகத்தை சேர்ந்த சி.பி. ராதாகிருஷ்ணன் பொறுப்பேற்க உள்ளார். இவர் 452 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இவரை எதிர்த்து காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட பி. சுதர்சன் ரெட்டி 300 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்தார். காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் மக்களவை மற்றும் மாநிலங்களவையை சேர்ந்த 767 உறுப்பினர்கள் வாக்களித்தனர். 781 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த நிலையில் 13 பேர் வாக்களிக்கவில்லை என தெரிகிறது. இதன் மூலம் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் 98.2% வாக்குகள் பதிவாகின. 452 வாக்குகளுடன் வெற்றி. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு மாலை 5 மணிக்கு முடிந்த நிலையில் 6 மணி முதல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கையின் முடிவில் சி.பி. ராதாகிருஷ்ணன் அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு செய்தியாளர்களுடன் பேசிய மாநிலங்களவை பொதுச் செயலாளர், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரும் மகாராஷ்டிரா ஆளுநருமான சி.பி. ராதாகிருஷ்ணன் 452 வாக்குகளை பெற்றார். அவர் இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். எதிர்க்கட்சி வேட்பாளர் பி. சுதர்சன் ரெட்டி 300 முதல் வாக்குகளை பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார். நாட்டின் அடுத்த குடியரசுத் தலைவராக சி.பி. ராதாகிருஷ்ணன் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர் அந்த பதவியை வகிக்கும் மூன்றாவது தமிழராவார். இதற்கு முன்பு நாட்டின் முதல் குடியரசு துணைத் தலைவராக 1952 முதல் 1962 சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனும், ஏழாவது குடியரசு துணைத் தலைவராக ஆர். வெங்கடரமனும் 1984 முதல் 1987 வரை இருந்தது குறிப்பிடத்தக்கது. பின்னர் இவர்கள் இருவரும் குடியரசுத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். செப்டம்பர் 12இல் பதவியேற்பு. நாட்டின் 14வது குடியரசு துணைத் தலைவரான ஜெகதீப் தன்கர் ஜூலை 21இல் தனது பதவியை ராஜினாமா செய்தார். 2027 ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஜெகதீப் தன்கரின் பதவிக்காலம் நிறைவடைய இருந்த நிலையில் உடல்நல காரணம் காட்டி தனது பதவியை அவர் ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து குடியரசு துணை தலைவருக்கான தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் சி.பி. ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதால் நாட்டின் 15வது குடியரசு துணைத் தலைவராக அவர் பொறுப்பேற்க உள்ளார். செப்டம்பர் 12ஆம் தேதி பதவியேற்பு விழா நடைபெறும் என கூறப்படுகிறது. நன்றி. Thank you for your listening.